தெரிவிப்பது நிச்சயமாக மாநில அரசா இருக்கணும். இன்னைக்கு அதிகாரத்துல இருப்பவங்க யாரு? மாநில அரசு. ஆக அவர்களின் அதிகாரத்தில் அவர்கள் இடையூறு செய்கிறாரா என்பதை முதலமைச்சரும் மற்றவர்களும் தான் சொல்லணும். அண்ணன் ஸ்டாலின் சொல்லக்கூடாது. இதுல காழ்ப்புணர்ச்சி தான் இருக்குது. எங்கேயாவது ஒரு இடத்துல கவர்னரின் குறியீட்டினால் குறுக்கிட்டதுனால் ஏதாவது தமிழகத்துல பிரச்சனை வந்திருக்குன்னு இருக்கா? இல்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 1.5 கோடி ரூபாயா இருந்த கவர்னர் மாளிகையோட செலவை 30 லட்சமா குறைச்சிருக்கிறாருன்ற செய்தி வந்திருக்குது. அப்போ ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறார். ஏதோ கவர்னர் ஆடம்பரமா செலவு செய்யலாம், ஆனா மக்களின் வரிப்பணம் மிச்சமாக வேண்டும் என்று தான் இருக்கிற கவர்னர் மாளிகையிலேயே ஒரு மிச்சத்தை கொண்டு வருகின்ற கவர்னர் எவ்வளவு நல்ல மனதோடு இருக்கிறார் என்பதை நாம புரிந்து கொள்ளணும். மக்களுக்கு சேவை செய்கிறார். இதை யார் வேணாலும் மக்களுக்கு சேவை செய்யலாம்.
யார் கத்துறது?
தமிழ்நாட்டுல உள்ள ஒரு சாமானியன் கூட போய் மக்கள்கிட்ட இருந்து அவர்களுக்கு உதவி செய்யலாம், அவர்களிடம் புகார்களை வாங்கலாம். ஆக இதை கவர்னர் செய்யக்கூடாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இது எந்த விதத்தில் திமுக தலைவருக்கும் அண்ணன் ஸ்டாலினுக்கும் இடையூறா இருக்குது சொல்லட்டும். அப்போ காழ்ப்புணர்ச்சியை தவிர இதுல வேற எதுவும் இல்லை.
மேடம், சேலம் 8 வழி சாலை திட்டத்தை வேணும்னே தமிழக அரசு காலம் கடத்தி இப்போ தான் வந்து துவக்கியிருக்கு. இதனால பல எதிர்ப்புகள் உருவாகியிருக்கு. மத்திய அரசு திட்டத்தை வந்து தமிழக அரசு முறையாக செயல்படுத்தாமல் வேணும்னே புறக்கணிக்கிறதுக்காக இப்படி காலம் கடத்துறாங்களா?
இல்ல, அப்படி நான் நினைக்கல. அவர்கள் நேற்றைய தினம் ஆட்சியர் கூட சிலதை சொல்லியிருக்கிறார்கள். காம்பன்சேஷன் ஒரு ஹெக்டருக்கு சில இடங்கள்ல 20 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த மட்டும் அந்த இழப்பீடு இன்னும் அதிகமா கொடுக்கணும். ஏன்னா 2.5 ஏக்கருக்கு நீங்க 20 லட்சம்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 7 லட்சம் அப்படிதான் வரும். ஆனா 9 கோடி வரைக்கும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா விவசாயிகள் மகிழ்ச்சி அளிக்கும் அளவிற்கு, ஏனென்றால் அவர்கள் தங்களது வாழ்வாதாரத்தை கொடுக்குறாங்க. அதனால இழப்பீடுகள் அதிகரிக்கப்பட வேண்டும். அவர்கள் மனம் கோணாமல் இந்த நிலம் கையகப்படுத்தப்பட வேண்டும். எந்த விதத்திலும் சமூக விரோதிகள் கைது செய்யப்படலாம், ஆனா விவசாயிகளும் பெண்களும் கைது செய்யப்படக்கூடாது என்பதை நான் தமிழக அரசுக்கு கோரிக்கையாகவே வைக்கிறேன். விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள் என்பது எனது கோரிக்கையாக இருக்கு.
இல்லை, அந்த விழிப்புணர்வை தான் அவங்க முறையாக ஏற்படுத்தலைங்கிறதான குற்றச்சாட்டாக இருக்குது.
லோக்சபா மேடம், மத்திய
அந்த விழிப்புணர்வு இப்போ நீங்கள் சொல்கிற தகவலை தமிழக அரசு முறையாக அந்த சம்மந்தப்பட்ட நில உடைமையாளர்களுக்கு தகவல் கொடுக்கலங்கிறது தான் இப்போ ஒரு புகாராக இருக்குது.
இல்ல, அது கொடுக்கணும்னு சொல்றேன். அதாவது தவறுகள் களையப்பட வேண்டும், ஆனா அதற்காக திட்டமே வேண்டாம்னு சொல்லக்கூடாது. திட்டமே கிடப்பில் போடப்படும். இன்னொரு தூத்துக்குடியாக சேலம் மாறிவிடக் கூடாது என்பதில் எங்களை போன்றவர்களுக்கு அக்கறை இருக்கிறது என்பது எனது கருத்தாக இருக்கு.
மேடம், மத்தியில நீதித்துறை மேடம்.
ஸ்டாலின் வந்து சொல்றாப்ல இல்ல மேடம், அதாவது மாற்று வழியை வந்து பரிசீலிக்கலாம், இந்த இடத்தை தவிர்த்து.
இல்ல, இதுல 300 பக்கத்துக்கு எந்த வழியில போனாலும் விவசாய நிலம் அடிபடாம போகாது. இதுல 300 பக்கத்திற்கு நெடுஞ்சாலைத்துறை ஒரு ரிப்போர்ட்டை விரைவு போட்டிருக்காங்க. எல்லாரும் படிக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தா சின்ன சின்ன வழிமாற்றங்கள் வேண்டாம், அதை மேற்கொள்ளலாம், தவறு இல்லை. ஆனா எந்த திட்டமும் வரக்கூடாது, எந்த திட்டத்துக்கும் நாங்க எதிர்ப்பு தெரிவிப்போம் என்று சொல்வது நல்லதல்ல.
மறைக்குதுடா. ஏங்க, லோக்சபா டெப்டி ஸ்பீக்கரு தொடர்ந்து
மேடம் மேடம் மத்தியில நீதித்துறை ஆட்சி, மத்தியில நீதித்துறையில வந்து ஆட்சியாளரோட தலையீடு அதிகமா இருக்குன்னு சொல்லி செல்லமேஸ்வரர் சொல்லியிருக்காரு. இப்போ ஓய்வு பெற்ற நீதிபதி.
அதாவது மத்திய அரசை பொறுத்த மட்டில் இன்றைய காலகட்டத்தில் அப்படி பார்த்தா 2G எதிர்கட்சி தான் ஆட்சி செய்து கொண்டது, எதிர்கட்சி வழக்கு அது சுமூகமா அவர்களுக்கு சாதகமாக தீர்ந்திருக்கிறது. அப்பனா நீதித்துறையில தலையிடுகிறார்களா? இன்னைக்கு சென்னையில உள்ள வழக்கு 18 எம்எல்ஏக்களோட வழக்கு வேறு வேறு மாதிரி தீர்ப்புகள் வந்திருக்கிறது. மத்திய அரசு தலையிடுகிறதா? மத்திய அரசு தலையிடுகிறது என்று சொல்வதில் உண்மை இல்லை என்பது எனது கருத்து.
Madam, RS
madam ஒன்றும் இல்லை
madam, Lok Sabha deputy speaker திராவிட கட்சிகள் தான் தமிழகத்தில் ஆடும், அதுக்கு உதாரணம் தான் வந்து கர்நாடகத்தில் வந்து இது அப்படின்னு சொன்னாரு தம்பிதுரை.
யார் சொல்லியிருக்காங்க?
தம்பிதுரை
மக்களவை.
இல்ல, அது அவரது ஆசையா இருக்கலாம். ஆனா அவர்களே ஒரு காலத்தில் எங்கள் கட்சியோடு கூட்டணி எல்லாம் வைத்தவர்கள் தான். அவர்கள் திராவிட கட்சிகளுக்கு அப்படி ஆசை இருக்கலாம். தேசிய கட்சியான எங்களுக்கு தேசிய கட்சி தமிழகத்துல ஆட்சிக்கு போகணும், அதற்காக நாங்கள் முயல்கிறோம் என்று எங்களுக்கு இருக்கலாம். ஆனா ஒரு தேசிய கட்சி ஆட்சிக்கு வந்தா பக்கத்தில் உள்ள மாநிலங்களின் பிரச்சனை, ஒரு நெடுநாளையாக தீர்க்கப்படாத பிரச்சனை, அதுவும் மத்தியில ஆளும் கட்சியே தமிழகத்திலே ஆட்சி செய்தா இன்னும் மக்களுக்கான நல்ல திட்டங்களை கொண்டு வருவதற்கு வாய்ப்பாக இருக்கும். அவரோட ஆசையை அவர் சொல்றார், எங்க ஆசையை நாங்க சொல்றோம். ஆனா திராவிட கட்சிகள் தான் ஆளணும், தேசிய கட்சி யாரும் ஆளன்ற முடியாது என்று சொல்வதை என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது. அவரவர்களுக்கு என்று ஒரு காலம் வரும் என்பது எனக்கு.
மேடம் ஒன்றும் இல்லை. இப்போ ஸ்ரீரங்கத்துக்கு வந்து மு.க.
அவர் தொடர்ந்து அதை தானே சொல்லிட்டு இருக்காங்க.
ஸ்டாலின் போயிட்டு வெளியில நின்று வந்து ராஜகௌரவ மரியாதை அளிக்கப்பட்டது. அவர் உள்ள போய் வந்து ரங்கநாதரை எப்படி?
சார்.
இல்ல, அது அவரவர் கொள்கை, அதை நான் விமர்சிக்கல. ஆனா அவர்கள் கொள்கை அவர்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனா அந்த கொள்கையை பின்பற்றுபவர்களை அவர்கள் விமர்சனம் செய்யக்கூடாது என்பது எனது கருத்து. ஆனா யாராக இருந்தாலும் இன்று கடவுளை நம்பித்தான் ஆக வேண்டும், கோயிலுக்கு வந்துதான் ஆக வேண்டும். அதுவும் ஒருவேளை அவருக்கு ஆசையா இருக்கலாம், குமாரசாமி ரங்கநாதர் தான் கும்பிட்டாரு, அதனால அவர் முதலமைச்சர் ஆயிட்டாரு, அதனால நாம மக்களை நம்பணும் முடியல, எம்எல்ஏக்களை நாம நம்பணும் முடியல, ஒருவேளை ரங்கநாதரை நம்புனா குமாரசாமிக்கு கொடுத்த அதே அருளை நமக்கு கொடுப்பாரோ என்னமோ அப்படின்னு அவர் நினைக்கலாம். ஆக இந்து மத கடவுள் மீது அவருக்கு நம்பிக்கை வந்திருப்பதற்கு நான் பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாட்டுல தற்போது சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? கட்டுக்குள்.
சட்டம் ஒழுங்கு, அதாவது சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டும். சட்டம் ஒழுங்கு நிறைய செயின் ஸ்நாச்சிங் இருக்கு, பறிப்புகள் இருக்கிறது, பெண்கள் சாதாரணமாக கூட நடமாட முடியாத அளவிற்கு சங்கிலிகள் பறிக்கப்படுகிறது. இவையெல்லாம் சரி செய்யப்பட வேண்டும். இப்போ எங்களோட சகோதரர் சசிகுமார் அவர்களோட கொலையில நேற்று பாத்தீங்கன்னா தேசிய புலனாய்வு அமைப்பு மிகப்பெரிய பயங்கரவாத கும்பல் அதில் ஈடுபட்டு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆக இவையெல்லாம் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்பது எனது கோரிக்கையாக இருக்கிறது. நன்றி.